சரியான நேரத்துக்கு சரோஜா அக்கா வீட்டுக்கு போனோம். அந்த அக்கா ஐஸ் வாங்கும்போது நமக்கு ஒன்று வாங்கி கொடுத்துருச்சு. ஓசியில் ஐஸு. ம் ஐயையே, யாரோ வர மாதிரி சத்தம் கேட்குது. நிர்மலா, வரசா தினடி, இந்த வீட்டில் இருக்கிற கும்பலுக்கு ஐஸ் வாங்கி கொடுத்தா கட்டுப்படி ஆகாது. நம் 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 அம் நம் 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 நம். ஆ, நல்ல வேலை, நம்ம திங்கும் போது எவ்வளோ வர காணோம். ஏக்கா வாய மூடலை, அது கூட வந்துட்டாளுங்க அக்கா பொக்கோன்னு. ஒரு ஐஸ் வாங்கி தனியாக திங்க முடியுதா? ஏக்கா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? நல்லதா போச்சு. நீ வருவேன்னு தெரிஞ்சதை நான் இங்கேயே உட்காந்துருக்க மாட்டேன். என்னக்கா எதுக்கு வந்து அதை மட்டும் சொல்லு, சும்மா வள வள நேட்டை பேசிகிட்டு இருக்க வேலை வச்சுக்காத. அது ஒன்றும் இல்லைக்கா, கல்யாணத்துக்கு நாள் நெருங்கிட்டு இருக்குல்ல, அதான் சீர்வரிசை எல்லாம் எடுக்க போகலான்னு இருக்கேன். நம்ம வீட்டு பக்கம் என்ன வழிமுறைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுப்போம்ல, அதான் கேட்கலான்னு வந்தேக்கா. ம் இதுதான் சரியான நேரம். ஆடு தன்னால் வந்து தலையை கொடுக்குது, அறுத்து பிரியாணியை போட்டுற வேண்டியதான். அது வந்து
அட வேதவல்லி, வாமா, நீ எப்போ வந்த?
இப்போதாம்மா இப்போ தான் வந்தேன்.
வந்தா நேரா வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே, ஏன் வாசலே நிற்கிறாவ?
அது ஒன்றும் இல்லாமல் அக்கா இங்கே தானே உட்காந்துருந்தாங்க, சரின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். சீர் வரிசை ஜாமான் எடுக்க போகிறோமா இன்னைக்கு, அதான் நம்ம வீட்டு வரமுறை என்னன்னு கேட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கலாமேன்னு வந்தேன்.
ஓஹோ அப்படியா, என்ன சொன்னா என் மருமவ?
எத்த நான் இன்னும் எதுவுமே சொல்லலை.
அப்படியா, அப்போ ரொம்ப நல்லது. இதை பாரு வேதவல்லி, எங்கள் வீட்டுக்குன்னு தனியாக எந்த செய்முறையும் தேவையில்லை. உனக்கு உன் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செஞ்சு விடு. மற்றதை என் பேத்திக்கு நான் பார்த்துக்குவேன்.
இது என்ன புது கதையாக இருக்குது? எத்த எங்கள் கல்யாணத்தப்ப இப்படிப்பட்ட சீர்வரிசை தான் எங்கள் வீட்டுக்கு கொடுக்கணும், எங்கள் வீட்டுக்குன்னு வரமுறை இருக்குது, அப்படி இப்படி இப்படி தான் செய்முறை செய்யணும்னு ஆயிரத்தி கண்டிஷன் போட்டீங்க எங்கள் அப்பா அம்மாட்ட. இன்னைக்கு ஒன்றுமே வேணான்னு சொல்கிறீங்க.
இதை பாரு நிர்மலா, அன்னைக்கு உங்கள் வீட்டிலேருந்து வரதட்சணை வாங்குறதுக்கு எனக்கு மனசே கிடையாது. என் மாமியார் தான் இப்படியெல்லாம் வாங்கினாதான் மரியாதை, ஒரே பையன் தான் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்க சொன்னாங்க. கேட்டு வாங்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? எல்லாம் மூட்டை கட்டி பரணியில் கிடக்கு. நீ உபயோகப்படுத்துறியா இல்லை நான் உபயோகப்படுத்துறேன்னா? சும்மா கரையும் அடிச்சிட்டு கிடக்கு. எதுக்கு அதெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு? அது மட்டும் இல்லாமல் உன்னை பெரத்தியில் எடுத்தோம். ஏம்மா இது என் பேத்தி தானே, அதனால என்ன செஞ்சாலும் செய்யலைன்னா அவள் இந்த வீட்டு பொண்ணு, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
ஏக்கா பாட்டி அப்படி தான் எப்பவுமே பேசுவாங்க. நீங்கள் என்ன செய்முறை செய்யணும்னு சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச அளவு நான் சிறப்பாக செஞ்சிடறேன். அத்தையே சொல்லிட்டாங்க, அப்புறம் எனக்கு என்ன? அத்தை சொல்கிற மாதிரி எல்லாம் மூட்டை கட்டி மேலே தானே கிடக்கு, வாங்கி என்ன செய்ய போகிறோம்? எல்லா பொருளும் எங்கள் வீட்டிலே இருக்குது. இப்படி ஒரு குடும்பத்தில் என் பொண்ணு வாக்கப்பட போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சக்திக்கு மிஞ்சி என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேம்மா.
இதை பாரு வேதவல்லி, கடனை உடனே வாங்கி ஏதாவது செஞ்சுட்டு கிடக்காத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிம்மா, வீட்டில் எல்லோரும் கிளம்பி ரெடியாக இருக்காங்க. நான் போயிட்டு இன்னைக்கு சீர்வரிசையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேம்மா.
வெயில் அதிகமாக இருக்குது, பார்த்து போயிட்டு வாங்க, சரியா?
ஆ சரிம்மா. அக்கா வரேன்க்கா. ஆ.
அடச்சை, இந்த கிழவி நடுவில் வந்து எல்லாத்தையும் சொதப்பி விட்டுருச்சேப்பா. நம்ம பிளான் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சே. Fridge, A C, washing machine, T V, தம்பிக்கு ஒரு வண்டி எல்லாம் கேட்போம்னு நினச்சேன். இதெல்லாம் செய்முறை செய்ய முடியாதுன்னு சொல்லுவா, அப்படியே சண்டையை வளர்த்து விட்ருவோன்னு நினச்சேன். ம் இப்போ என்ன செய்யறது?
அடியே, இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியோ?
எத்த நான் ஏன் அப்படிலாம் யோசிக்க போகிறேன்?
யோசிக்காம இருந்தா உனக்கு நல்லது, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
இந்த கிழவி மனசில் நினைக்கிறதெல்லாம் அப்படியே வெளில சொல்லுது. ம் இதுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். வாயால் புலம்பவும் முடியல, மனசெல்லாம் நினைக்கவும் முடியல. என்னதான் செய்யறதோ. இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்புனா போதும்டா சாமி. ஐயையோ, நம்ம வாயாலே கல்யாணத்தை முடிச்சுட்டுன்னு சொல்ல வச்சிருச்சே. ம் இருக்கட்டும்.
திருக்கா முறுக்கான்னு முடிச்சுக்கிட்டு சோத்தை போட்டால் மூணு வேளையும் தின்னுட்டு ஓரமாக கடை. ஏதாவது கல்யாணத்தில் குழப்பம் பண்ண அப்புறம் நான் யாருன்னு பார்ப்பேன்.
எனக்கு மட்டும் என் பையன் கல்யாணம் நடக்கணும்னு ஆசை இல்லையா? நான் ஏன் அப்படிலாம் செய்ய போகிறேன்?
செய்யாமல் இருந்தால் உனக்கு தான் நல்லது.
அம்மா.
ஆனால் வேதவள்ளி, ஏதாவது மறந்துட்டியா?
ஆமாம்மா, மறந்துட்டு போயிட்டேன் வீடு வரையும். திரும்ப ஞாபகம் வந்து ஓடி வாரேன். உங்களையும் கையோட கூட்டிகிட்டு போகலான்னு தாம்மா நான் வந்தேன். எனக்கு எப்படி ஜாமான் எடுக்கணும் என்ன ஏதுன்னு தெரியாது. நீங்கள் எத்தனை கல்யாணத்துக்கு எடுத்திருப்பீங்க? உங்கள் அனுபவம் யாருக்காவது வருமா? வாங்கம்மா சத்தை வந்து என் பிள்ளைக்கு கொஞ்சம் ஜாமான் எடுத்து கொடுங்கம்மா.
அட பித்து பிடிச்சவளே, இதுக்காக வாடி திரும்பி வந்த? நாலு தடவை ஜாமான் எடுத்தா உனக்கு அந்த அனுபவம் வந்துட போகுது. இது ஒரு விஷயம், இந்த கிழவியை கூப்பிட்டு போக வந்தியாக்கும்.
ஏம்மா என்னம்மா இப்படி சொல்லிவிட்டீங்க? உங்கள் அனுபவம் மட்டும் கிடையாதும்மா, உங்களுக்கு உங்களுக்கு நல்ல கைராசியும் இருக்குது. நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த ஊரில் எத்தனை பேர் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க என் கண் முன்னா பார்க்குறேன். நீங்களும் என் பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல வழி செஞ்சு கொடுத்துட்டு போங்கம்மா. எனக்காக வாங்கம்மா.
அடியே, என்னாலும் அவ்வளோ தூரம் வந்து அலைய முடியாதுடி, புரிஞ்சுக்க. எனக்கு வயசாயிட்டு போதில்ல, முழங்கால் வலி இடுப்பு வலி எல்லாம் இருக்குது. நானே மண்டபம் பார்க்க எல்லாத்துக்கும் பிள்ளைங்களை தான் அமுச்சு விட்டு கிடக்கிறேன். என்னால் எங்கேயும் அலைய முடியாதுடி, தப்பா நினச்சிக்காத. நீ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் எடுத்துட்டு வா.
நாலு அலுமினியம் பார்த்து எடுக்கிறதுக்கு என்ன பீத்து பீத்துறா? ஏதோ ஜாமான் எடுக்க போகிறேன், சீர்வரிசை எடுக்க போகிறேன் அப்படின்னு பெருசாக பேசிக்கிட்டு தூக்கிட்டு வருவாள். தூக்க முடியாமல் ஆட்டோ ரிக்ஷாவில் வச்சு இழுத்துட்டு வருவான்னு நினைக்கிறேன் இவ வாங்குற ஜாமாக்கு. இதில் என்ன பில்டப்பு? ஆமாம் இல்லை, உங்களுக்கு முழங்கால் வலி இருக்குது, அதை நான் யோசிக்கவே இல்லை பாருங்க. மன்னிச்சிருங்கம்மா, உங்களை கொண்டு கூப்பிட்டு சங்கடப்படுத்திட்டேன்.
என்னடி இருக்கு, நான் வராட்டி என் ஆசீர்வாதம் எப்பவுமே என் பேத்திக்கு இருக்கும். நீ சந்தோஷமா போய் ஜாமான் எடுத்துட்டு வா போ.
ஏக்கா நீங்கள் வரீங்களா ஜாமான் எடுக்கிறதுக்கு? <laughs> இதுதான் விதிங்கிறது. தன்னால் ஆடு வந்து திரும்பி தலையை கொடுக்குது. ம் நல்ல பிரியாணியாக போட்டு தின்ற வேண்டியதான் அது.
அவளே கல்யாண வேலையை அலைஞ்சிட்டு இருக்க, நீ அவளை போய் கூப்பிட்டுட்டு கிடக்க. நீ போயிட்டு வாமா சந்தோஷமா.
இல்லைம்மா, அக்காட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை.
நான் கேட்க மாட்டேன். நிர்மலா, உனக்கு கல்யாண வேலை இருக்கு தானே, நீயே சொல்லு அவள்கிட்ட.
ஆமாம் ஆமாம், எனக்கு கல்யாண வேலை நிறையா தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க ஆசையாக கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ பேசாமல் வீட்டிலே இரு, அவள் போயிட்டு வந்துருவா.
சரித்த சரித்த, நான் போகல.
கேட்டியா? அவளே வரலன்ட்டா. போதுமா இப்போ உனக்கு? போயிட்டு வா போ, நேரம் ஆகிட்டே இருக்கு பாரு.
இல்லை இல்லைம்மா, எனக்கு மனசே ஆகலை. நீங்கள் இல்லை அக்கா, கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் வந்தே ஆகணும். எத்த அவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, ஏதாவது நீங்கள் யோசிக்கலாம்ல. ஆமாம்மா, நான் அக்காவை கூட்டிகிட்டு போகிறேன். இதுவரையும் நான் கல்யாணத்துக்கு ஜாமான் வாங்கினதே இல்லை. அக்கா வந்தால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்ல.
அடியே, நான் எதுக்கு சொல்கிறேன்னு தெரியாமல் திரும்பி திரும்பி அதே சொல்லிட்டு இருக்க.
ஆமாத்த, எனக்கு மட்டும் என்ன பொண்ணாக இருக்குது? நானும் போய் ஜாமான் எடுத்து கொடுத்ததே இல்லை யாருக்குமே. நானும் போயிட்டு வரேன்.
ம்
ஆட்டோ வந்துருச்சு. அக்கா வாங்க போகலாம். அம்மா விடுங்கம்மா.
அது
விடுங்கம்மா.
ம்
அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க, வாங்க அக்கா போகலாம். சரி தான், நான் போயிட்டு வந்துடுறேன்.
அடியே இல்லைங்கடி, நான் எங்கடி சரின்னு பேசுறத ஏதாவது காதில் வாங்குதா பாரு. எப்படியோ சண்டை இல்லாமல் இந்த கல்யாணம் நடந்தால் சரி.